இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். யோவான் 14ஆம் அதிகாரம் 6வது வசனம். அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். இயேசு கிறிஸ்து நான் போகிற வழியை நீங்கள் அறிவீர்கள் என்று தமது சீஷர்களிடம் சொன்னபோது தோமாவோ இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் போகிற இடத்தை அறியோமே, வழியை நாங்கள் எப்படி அறிவோம் என்று கேட்டான். பேதுரு எந்த இடத்திற்கு போகிறீர் என்று கேட்டான். ஆனால் தோமாவோ அவர் போகும் இடத்திற்கான வழியை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினான். பிதாவும் இயேசுவும் ஒன்றாயிருக்கிறார்கள். ஆகவே இயேசு பிதாவிடம் செல்ல போகின்றார். பரலோகத்திற்கு போக வேண்டுமானால் இயேசுவின் மூலமாகத்தான் போக முடியும் என்பதை அவர் வெளிப்படுத்தினார். வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கின்றார். அவராலே அல்லாமல் நாம் பிதாவிடத்திற்கு செல்ல முடியாது. அவரே மத்தியஸ்தராக இருக்கின்றார். நம்முடைய பாவம், சாபம், நோய், வறுமை, கொடுமை, வெறுமை, அடிமைத்தனங்கள் எல்லாவற்றிலும் இருந்து விடுவிக்கும் வல்லமையின் வழி இயேசுவே. நாம் தப்பி செல்லும் வழியாக சத்தியத்தில் நடத்துகிறவராக இயேசு ராஜா இருக்கின்றார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உமாலே அல்லாமல் நாங்கள் பிதாவிடத்தில் போக முடியாது என்பதை நாங்கள் அறிந்து கொண்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.